Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரீஸோடைய பார்ட் ஃபார்ட்டி ஒன் தான் பார்க்க போகிறோம். ஸோ போன பார்ட்டில் எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, நம்ம ஃப்ரெண்டுக்காரன் ஹீரோயின் கிட்ட அப்படியே ரொம்ப எமோஷனலாக பேசியிருப்பான் இல்லையா, அந்த மாதிரி எங்கள் அப்பாவுக்கு ஆறு மாதம் தான் டைம் இருக்குது, ஸோ அதுக்குள்ளே என்னை எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைனா என்கேஜாவது பண்ணிக்கோ அப்படி இப்படின்னு அழுது பீலா விட நம்ம ஹீரோயினும் இதை பார்த்துட்டு என்ன பதில் சொல்ல வருவாங்கன்னா, இந்த மாதிரி நான் முடிவு எடுக்கிறது உனக்கு கஷ்டமாக கூட இருக்கலாம், ஸோ அதை நினச்சி நீ கவலைப்படக்கூடாது, ஓகேவா, தைரியமாக இருக்கணும், என்னை விட உனக்கு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா அப்படி இப்படின்னு சொல்ல வர நம்ம ஃப்ரெண்டுக்காரன் இங்கே பாரு, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது, நீ இருந்தா நான் எது வேணாலுமே சாதிப்பேன், ஸோ என்னை விட்டு போயிடாத, நீ ஒரு நல்ல பதிலை சொல்லு எங்கள் அப்பா சாகிறதுக்கு முன்னாடி அப்படி இப்படின்ற மாதிரி பயங்கரமாக ஐஸ் வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட நம்ம ஹீரோயின் ஃப்ரெண்டுக்காரனை ஸ்டாப் பண்ணி உங்கள் அப்பாவுக்கு ஒன்றும் ஆகாது, அப்பாவை நினச்சி ஃபீல் பண்ணாதேன்னு சொல்லிட்டு அவளும் பார்த்தீங்கன்னா எமோஷனல் ஆகுறா. அப்படியே சீன் கட் பண்ணால் அடுத்தது இந்த ஃப்ரெண்டுக்காரன் இவ்வளோ நேரம் அழுது பேசிட்டு அடுத்தது எங்கே வரான்னா மாமாக்காரரை மீட் பண்ண வரான். ஸோ மாமாக்காரரை மீட் பண்ணி ஒரு அக்ரிமெண்ட்ல வந்து சைன் வாங்குறதுக்காக வரான். ஸோ என்ன அக்ரிமெண்ட்னா, அந்த செட் கேபிட்டல்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி இருக்கு இல்லையா, ஸோ அந்த கம்பெனி மூலமாக அந்த மாமாக்காரர் வந்து பணத்தை செலவழிக்கலான்ற மாதிரி இருந்திருப்பாரு. ஆனால் அது கூட ஜாயிண்ட் அக்ரிமெண்ட் வந்து இந்த ஃப்ரெண்டுக்காரன் போடுறான். ஏன்னா அப்பதான் இந்த மாமாக்காரர் ஃப்ரெண்டுக்காரனுக்கு தெரியாம எந்த ஒரு காசையும் செலவு பண்ண முடியாதுன்றதுக்காக. ஸோ அதனால நம்ம மாமாக்காரரும் அதுக்கான அக்ரிமெண்ட்லாம் ரெடி பண்ணி சைன்லாம் பண்ணி கொடுத்துட்டு என்னுடைய எவிடன்ஸோடைய ஒரு காப்பி வச்சிருக்கேன்னு சொன்னல, அதை எடுத்துட்டு வந்திருக்கிறியா அப்படின்னு கேட்கும்போது ஆ சொன்ன வாக்க காப்பாற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவனும் அந்த எவிடன்ஸ் காப்பியை கொடுக்குறான். காப்பியை கொடுத்துட்டு இனிமேல் நம்மளுக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்பிக்கையா இருக்கணும் அப்படின்னதும் உடனே மாமாக்காரர் பார்த்தீங்கன்னா இங்க பாரு, நீ வந்து தப்பா புரிஞ்சிட்டு இருக்கிற, ஏதோ நீ என்ன கட்டுப்படுத்துற மாதிரி நீ நினைச்சுக்கிற, ஆனா ஒரு உண்மை சொல்லட்டுமா, நீ இப்போ ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்கல, இந்த அக்ரிமெண்ட்டை நான் ஹீரோயின் கிட்ட காமிச்சா என்ன ஆகும் யோசித்து பாத்தியா, ஸோ ஒழுங்கா இருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட இந்த சைடு நம்ம தங்கச்சி பொண்ணை காமிக்கிறாங்க. அவ பாத்தீங்கன்னா பயங்கர சோகத்துல அப்படியே குடிச்சிட்டு இருக்கிறா. ஏன்னா அவளுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா, நம்ம அண்ணன்காரன் தான் ஹீரோடைய ஃபேமிலியை கொலை பண்ணியிருக்கான்றது. ஸோ அதனால அண்ணன்காரனை மீட் பண்ண கூப்பிட்டு இருந்திருப்பான். அவனும் சந்தோஷமா வந்திருப்பான், ஏதோ தங்கச்சி பொண்ணு நமக்கு ஏதாவது சொத்து கொடுக்க போறான்ற மாதிரி ஆர்வத்துல வந்திருக்கேன். ஆனா தங்கச்சி பொண்ணை பாத்தீங்கன்னா ஹீரோடைய ஃபேமிலியை நீ தானே கொலை பண்ண, எனக்கு தெரியும், நீ ஒரு கொலைகாரன் அப்படின்னும் போது அவன் சாக்காயிடுறான். உனக்கு யார் சொன்னது இது, கங்கிட்டன் சொன்னானா, இங்க பாரு அந்த டைம்ல சூழ்நிலை வேற, நமக்காக தான் பண்ணேன், நம்ம ஃபேமிலிக்காக, நம்ம கம்பெனி வந்து டெவலப் பண்றதுக்காக தான் நான் அந்த மாதிரி சொன்னேன், ஸோ மற்றபடி என் மேல தப்பு இல்லைன்ற மாதிரி சொல்ல, என்னது தப்பு இல்லையா, செஞ்ச தப்புக்கு நீ எக்ஸ்கியூஸ் வர கேட்குறியா, அந்த அளவுக்கு பெரிய இவன் ஆயிட்டியா, இங்க பாரு நீ பண்ண தப்புக்கு கண்டிப்பா உனக்கு பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பயங்கரமா திட்டிட்டு போயிடுறாங்க. என்னடாவா என்னுடைய தங்கச்சியா இல்லைனா இப்படிலாம் பேசிட்டு போறான்ற மாதிரி இவன் நினைச்சிட இந்த சைடு நம்ம ஹீரோ தான் காட்டுறாங்க. ஹீரோ கிட்ட இந்த தங்கச்சி பொண்ணோடைய அசிஸ்டன்ட் ஓடி வந்து தங்கச்சி பொண்ணு போன் எடுக்க மாட்றா, எங்க போனானே தெரியல அப்படின்னு பதற்றத்துல சொல்ல, என்ன போன் எடுக்க மாட்றாளா, இரு நான் கால் பண்ணி பாக்குறேன்ற மாதிரி நம்ம ஹீரோ கால் பண்ணி பாக்குறான். தங்கச்சி பொண்ணை பார்த்தா ஏதோ ஒரு லோக்கல் பார்ல உட்காந்து ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க போல. ஸோ ஹீரோடைய போனை பார்த்ததுமே அப்படியே முகத்தை சிரிச்ச மாதிரி வச்சு போனை அட்டன் பண்ணிட்டு உன்னை பத்தி தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னும் போது என்ன நீ குடிச்சிட்டு இருக்க போல அப்படின்னதும் ஆமா நான் குடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்ல, அப்படியா யாரு கூட குடிச்சிட்டு இருக்கிறேன்ற மாதிரி ஹீரோ கேட்கும்போது வேற யாரு, ஒரு அழகான பையன் கூட தான் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்றான். சரி ஓகே அப்படின்னு அவன் கூட சேஃபா வீட்டுக்கு வந்துரு சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ போனை கட் பண்ணிட உடனே இந்த அசிஸ்டன்ட் பையன் சார் அவ குடிச்சிட்டு இருக்காளா, அப்புறம் என்ன ஆகும்னு தெரியும்ல அதுவும் ஏதோ புது பையன் வேற சொல்றாளே அப்படின்னதும் ஹீரோவுக்கு வந்து செம டென்ஷன் ஆகுது. என்னடா வா இப்படி பண்ணிட்டு இருக்காளே, ஸோ நம்ம தான் போய் பார்க்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது தங்கச்சி பொண்ணு இருக்கிற இடத்துக்கு வரான். அங்கே பார்த்தா அவ மட்டும் தனியாக சோகத்தில் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறா. ஸோ அவளை பார்த்ததுமே ஹீரோவுக்கு ஏதோ பிரச்சனைன்ற மாதிரி தெரிஞ்சு போச்சு. சரி ஓகே உனக்கு என்னாச்சு, ஏன் இந்த மாதிரி தனியாக உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிற அப்படின்னதும், ஆனால் தங்கச்சி பொண்ணை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எமோஷனலாக பேசுறா. உடனே நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இங்க பாரு உன்கிட்ட எனக்கு ரொம்பவே பிடிச்சது என்ன தெரியுமா, நீ எப்போதுமே ரொம்பவே கான்ஃபிடென்ட்டாக இருப்ப, எதுக்குமே தளர்ந்து போக மாட்டேன். ஸோ அந்த மாதிரி தான் நீ இப்போவும் இருக்கணும் சரியா, உன் வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருந்தாலும் சரி ரொம்பவே தைரியமா இருக்கணும், நீ எப்போதும் இருக்கிறது போல அப்படின்னு மோட்டிவேட் பண்ணிட்டு, சரி இப்போ குடிச்சிக்கோ, ஸோ நாளைக்கு நம்ம வேலை ஸ்டார்ட் ஆகுது இல்ல, ஸோ ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணணும் சரியா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட. இப்போ கட் பண்ண அடுத்த நாள் ஆகுது. நம்ம ஃப்ரெண்டுக்காரனுக்கு அந்த மொட்டை பிஏ கால் பண்ணி அப்பாவுடைய நிலைமை ரொம்பவே மோசமாயிடுச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகணும் அப்படின்னதும், என்ன சொல்றீங்க, எங்கேயும் போயிடாதீங்க இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வீட்டுக்கு கிளம்புறான். அதே டைம்ல வில்லன் பைப்புலையும் பார்த்தீங்கன்னா கோர்ட் ஆர்டர் வாங்கியிருப்பான். என்னன்னா இவனுடைய அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, அவரை ஹாஸ்பிட்டலில் சேர்க்கணும், அவருக்கு மறதி நோய் இருக்குன்ற மாதிரி ஆர்டர் வாங்கியிருப்பான். ஸோ அதுக்காக அவங்களும் பார்த்தீங்கன்னா நேராக வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்கிறாங்க. அப்படியே கட் பண்ண இந்த சைடு நம்ம ஃப்ரெண்டுக்காரன் நேராக அப்பா வந்து பார்த்தா அவருக்கு ரொம்பவே மோசமாயிட்டு போல. ஃப்ரெண்டுக்காரனை பார்த்தே யார் இவன், எதுக்குங்க வந்திருக்கிறான்னு போது ஸோ இவங்களுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. உடனே மொட்டை தலைப்பியை வந்து புது அசிஸ்டன்ட் அப்படின்னதும், புது அசிஸ்டண்டா, சரி என்னமோ, ஆமா நான் என்னுடைய ஒய்ஃபை பார்க்க போகணும், அவள் அந்த அரசியல்வாதி வீட்டில் தானே இருக்கிறா, அவள் என் மேலே ரொம்பவே கோவத்தில் இருப்பா, ஸோ அவளை பார்க்க போகும்போது நம்ம ஃப்ளவர்லாம் வாங்கிட்டு போகலாம் சரியா, கேக் வாங்கிட்டு போகலாம், அவளுக்கு அது பிடிக்கும் அப்படின்னு பேசிக்கிட்டே அங்கேருந்து அப்படியே கிளம்பும் போது அந்த இடத்துக்கு கரெக்டாக இந்த சேர்மனுடைய ஒய்ஃபும் கூடவே டாக்டர்ஸும் வந்திருக்கிறாங்க. ஸோ இது வந்து கோர்ட் ஆர்டர் போல, இவங்களுக்கு வந்து ஏதாவது நோய் இருக்கான்றத செக் பண்ணி பார்த்துட்டு வரணும். ஆனால் நம்ம சேர்மன் ஒய்ஃபை பார்த்ததுமே யார் இவா, புதுசாக வந்திருக்கிற வேலைக்காரியா அப்படின்னு சொல்லிட, ஸோ இது மூலமாவே டாக்டர்ஸ் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க இந்த சேர்மனுக்கு மறதி நோய் இருக்குன்ற மாதிரி. அதனால அவங்க கிளம்பிட இந்த ஒய்ஃப் வந்து ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட, இங்க பாரு நீ எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்க தெரியுமா, உன்னுடைய அம்மா மாதிரி தான் நீயும் முதுகுல குத்துறதுல ஸ்பெஷலிஸ்ட், ஏமாத்தி அவர்கிட்ட இருந்து உயிரை எழுதி வாங்கிடலான்ற மாதிரி நினைச்சியா, அதுக்கு விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட. ஆனா இந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் பயங்கரமா யோசிப்பானு, அந்த அசிஸ்டன்ட் கிட்ட என்னுடைய அப்பாவுடைய ஹேண்ட் ரைட்டிங்க்கு மேட்ச் ஆகுற மாதிரி ஒரு ஆளை பிடிச்சதானே அப்படின்னும் போது, ஆ ஆல்ரெடி சார் நீங்க வந்து செக் பண்ணா போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அப்படியே கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோயினை காமிச்சா அவ பாத்தீங்கன்னா வழக்கம் போல இந்த பாடி கார்டை மீட் பண்ண வந்திருக்கிறா. இந்த வாட்டி நிறைய சாப்பாடு வாங்கிட்டு வந்திருக்கிறா. ஸோ இதை பார்த்து அந்த பாடி கார்டும் என்ன என்ன இந்த மாதிரிலாம் கொடுத்து விலைக்கு வாங்கிடலாம் நினைக்கிறீங்களா அப்படின்னதும் உடனே அந்த லாயர் ஃப்ரெண்டு தான், தம்பி நீ எவ்வளோ லாயலா இருக்க தெரியுமா, ஆனா அந்த லாயலை யார்கிட்ட காட்டணும்னு தான் உனக்கு தெரியல, நீ எல்லாம் அந்த மாமாக்காரருக்கு இப்படி விசுவாசமா இருக்கிறதுனால அவரை உன்னை எங்கேயோ தூக்கி வச்சிருக்கணும், ஆனா பாரு உன்னை ஜெயில போட்டுட்டு அவர் வெளியில சுத்திட்டு இருக்கிறாரு அப்படி இப்படின்னு மண்டே கிளவ ட்ரை பண்ண. ஆனா பாடி கார்டு பாத்தீங்கன்னா அதுக்கெல்லாம் பயங்கர மாதிரி தெரியல. நம்ம ஹீரோயினும் இங்க பாரு நான் உன்னை பாக்குறதுக்கு டெய்லி வருவேன், உன்கிட்ட இருந்து நான் நிறைய எதிர்பார்க்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட அவங்க போனதுமே சாப்பாட்டு எல்லாத்தையுமே இந்த பாடி கார்டு வந்து கீழே தட்டி விட்டுறான். ஸோ இவன் எப்போதுமே விசுவாசமா தான் இருப்பான் போல. கட் பண்ண அந்த சைடு ஃப்ரெண்டுக்காரனும் அந்த அல்லக்கையும் பார்த்தீங்கன்னா சேர்மனோடைய ஹேண்ட் ரைட்டிங்கையும் இவங்க ஒரு ஆளை செட் பண்ணியிருப்பாங்க இல்லையா, அவருடைய ஹேண்ட் ரைட்டிங்கையும் அப்படியே ஒப்பிட்டு பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட மேட்ச் ஆகுது, தொண்ணூறு சதவீதம் வந்து மேட்ச் ஆகுது. இன்னும் பத்து சதவீதம் மேட்ச் ஆகிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்னதும் ஒரு வாரம் டைம் வேணுன்ற மாதிரி சொல்ல, அந்த அளவுக்கு நமக்கு டைம் இல்லை, சீக்கிரமா ரெடி பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஃப்ரெண்டுக்காரன் வில்லத்தனமா பிளான் போட இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா இன்னைக்கு தான் அந்த பாண்ட் பேப்பரை வந்து வாங்குற நாள். அதனால நம்ம ஹீரோ தங்கச்சி பொண்ணை கூட்டிட்டு நேராக அந்த பெரியவர் வீட்டுக்கு போறான். ஸோ அவர்கிட்ட நம்ம தங்கச்சி பொண்ணை இன்ட்ரோ கொடுக்க, இவ தான் அந்த டோடோ கம்பெனியோடைய சேர்மனுடைய பொண்ணு, டோடோ கம்பெனியோடைய சேர்வுமனா வரப்போறா அப்படின்னு சொல்ல தங்கச்சி பொண்ணே சாக்காகி பாக்குறான். அதே டைம்ல பெரியவர் என்ன சொல்றாருன்னா, நீ என் கிட்ட இருந்து முப்பது சதவீத பாண்டை வந்து வாங்கிட்டாலுமே உனக்கு இன்னுமே இருபது சதவீத பாண்ட்ஸ் வந்து தேவைப்படுதுல்ல, ஸோ அது எல்லாத்தையுமே நீ மற்றவங்க கிட்ட கலெக்ட் பண்ணு, அப்படின்னா மட்டும்தான் என்னுடைய பாண்டையும் உன்கிட்ட கொடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட, இதுவே போதும் நாங்கள் வந்து எப்படியாவது ரெடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அங்கிருந்து அப்படியே வெளியில வரோம். ஆனால் பிரச்சனை என்னன்னா அவ்வளோ சீக்கிரமா அந்த இருபது சதவீத பாண்டையும் வாங்க முடியாது. ஏன்னா அது கொஞ்சம் பேர்கிட்ட பிரிஞ்சு கிடக்குது. ஸோ அவங்க எல்லாத்தையுமே ஒன்றா கூப்பிட்டு நம்ம ஹீரோ மேலே நம்பிக்கை வச்சு அவங்க பாண்டை வந்து கொடுக்கணும் இல்லையா. அதே டைம்ல இது எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அந்த கேங்ஸ்டரும் தூரமாக நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கிறான். அப்புறம் என்ன இதை பத்தி ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட சொல்லிட, என்னது அந்த பெரியவர் பாண்டை கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரா, என்னடா சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு அடுத்ததே பார்த்தீங்கன்னா அந்த பெரியவர் எப்போதுமே சாப்பிட்ற இடத்துக்கு வந்து ஃப்ரெண்டுக்காரன் மீட் பண்றான். ஸோ பெரியவர் என்ன சொல்றாருன்னா, அந்த கங்கிட்டன் வந்து ரொம்பவே புத்திசாலித்தனமா இருக்கிறான், ஸோ என்னால் எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட, என்ன சொல்றீங்க, நீங்க என்கிட்ட ப்ராமிஸ் பண்ணியிருந்தீங்க, இப்போ கொடுக்குறேன்னு சொல்றீங்களேன்னும் போது ப்ராமிஸ் பண்ணியிருந்தேன் தான், ஆனா இந்த காலத்துலலாம் யாருப்பா ப்ராமிஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறான், இங்க பாரு நான் முப்பது சதவீதம் அவனுக்கு கொடுக்குறேன்னு சொன்னது உண்மைதான், ஆனா அவன் இருபது சதவீதத்துக்கு மேல மத்தவங்க கிட்ட கலெக்ட் பண்ணா மட்டும்தான் நான் கொடுக்க முடியும், ஸோ இப்போ நீ கலெக்ட் பண்ணு, உன்கிட்டயே நான் கொடுத்துட்றேன் அப்படி இப்படின்னு சொல்ல, ஆனா ஃப்ரெண்டுக்காரனுக்கு தெரியும் அது கலெக்ட் பண்ணவே முடியாதுன்ற மாதிரி. ஸோ நீங்க அந்த கங்கிட்டனுக்கு சாதகமா இருக்கிறீங்க அப்படின்னதும் நம்ம அடுத்த மீட்டிங்ல மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. கட் பண்ண அந்த சைடு நம்ம ஹீரோ காமிக்கிறாங்க. மத்தவங்க கிட்ட இருந்து பாண்ட் பேப்பர் வாங்குறதுக்காக அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, உங்களை நம்பி எப்படி கொடுக்கறது, டோடோ கம்பெனில யாராவது இருந்தா அவங்களுக்கு கொடுக்கலாம், உங்களுக்கு எப்படி கொடுக்கறதுன்ற மாதிரி சொல்லும்போது நீங்க எனக்கு தர வேண்டியதில்லை, இவளுக்கு தான் கொடுக்கணுன்ற மாதிரி சொல்ல, யாருக்குன்னு பார்த்தா அந்த இடத்துக்கு நம்ம சேர்மனுடைய பொண்ணான தங்கச்சி பொண்ணு வரா. ஸோ அந்த தங்கச்சி பொண்ணும் நானும் ஷேரிங் பார்ட்னர்ஸ்ல இருக்கிறோம், ஸோ எனக்கு கொடுத்தா நீங்க அவளுக்கு கொடுத்த மாதிரி, ஸோ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட, இந்த சைடு மாமாக்காரர் பார்த்தீங்கன்னா புது விதமான பிளான் போடுறாரு. அவர் ஃபேமிலியை உட்காந்து என்ன டிஸ்கஸ் பண்றாருன்னா, கங்கிட்டனுக்கும் ஃப்ரெண்டுக்காரனுக்கும் பத்திக்கிச்சு, ஸோ இந்த கேப்ல தான் நம்ம உள்ள போறணும், உள்ள பூந்து எப்படியாவது அந்த பெரியவர்கிட்ட இருந்து அந்த முப்பது சதவீத பாண்டை வந்து நம்ம வாங்கிட்டோம்னா நம்ம தான் ரெண்டு பேர்ல வின்னர் ஆகிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாருன்னா பெரியவரை பார்க்க போறாரு. ஸோ பெரியவருடைய அசிஸ்டன்ட் வந்து உங்களை பார்க்கறதுக்கு மாமாக்காரர்னு ஒருத்தர் வந்திருக்கிறாரு அப்படின்னதும் இதை கேட்டதுமே இவருக்கு வந்து நம்ம ஹீரோ சொன்னது தான் ஞாபகத்துக்கு வருது. மாமாக்காரன் ரொம்பவே பேராசை பிடிச்சவன், அவர் கண்டிப்பா உங்களை பார்க்க வருவாரு, அந்த டைம்ல அவரை உள்ள கூட விட்டுறாதீங்க அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கிறது ஞாபகத்துக்கு வரும். அதனால இவர் என்ன சொல்றாருன்னா, அவரை வெளியவே இருக்க வை, நானே வந்து மீட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து நீங்க யாரு, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கும்போது மாமாக்காரர் வந்து அதுவா நான் உங்ககிட்ட பிசினஸ் டீல் பேசலாம்னு வந்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னதுமே, உன்னை மாதிரி அயோக்கியன் கிட்டலாம் நான் பிசினஸ் டீல் பேச மாட்டேன், வெளியே போடா ராஸ்கல்ன்ற மாதிரி உப்பெல்லாம் தூக்கி மூஞ்சில எரிஞ்சிட, டேய் கிளவா உன்னை விட மாட்டேன்டான்ற மாதிரி மாமாக்கார பாயிறான். ஆனா அவரு பார்த்தீங்கன்னா அப்படியே கதவை அடிச்சுட்டு உள்ள போயிட்டாரு. ஸோ பெருத்த அவமானமா போயிடுது. இரு நான் யாருன்ற மாதிரி உங்களுக்கு காட்டுறேன் அப்படின்னு ஒரு சபதம் எடுத்துக்க இந்த சைடு இந்த ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவன் எத்தனை பேர்கிட்ட பாண்டை வந்து வாங்கியிருக்கான்ற மாதிரி பார்க்கறான். பார்த்தா நம்ம ஹீரோட ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ இப்படியே விட்டா கண்டிப்பா அவன் ஜெயிச்சிடுவான். அந்த முப்பது சதவீதத்தை நம்ம கேன்சல் பண்ணா மட்டும்தான் நம்ம ஜெயிக்க முடியும். அந்த பெரியவரை ஏதாவது பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு பிளான் போடும்போது தான் நம்ம கேங்ஸ்டர் என்ன சொல்றான்னா, எனக்கு ஒரு ஐடியா இருக்குது. இந்த மாதிரி லோனுக்கு பிசினஸ் விட்டுறவங்களுக்கு ஒருத்தவங்களை பார்த்தா தான் ரொம்ப பயப்படுவாங்க. அவங்க யாருன்னா பிரைவேட் லோன் டாஸ்க் ஃபோர்ஸ், இவங்களை பார்த்து தான் பயப்படுவாங்க. ஸோ இந்த போலீஸை மட்டும் நம்ம உள்ள இறக்கிட்டோம்னா நம்ம எப்படியாவது ஜெயிச்சிடலாம் அப்படின்னதும், ஆனால் அந்த பெரியவருக்கு தான் பெரிய பெரிய ஆளுங்க கூட கம்யூனிகேஷன் இருக்குமே, நம்ம என்ன பண்றது அப்படின்னது தான் இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கு நம்ம அரசியல்வாதியை பத்தி ஞாபகத்துக்கு வருது. கண்டிப்பா அவருக்கும் பெரிய பெரிய ஆளுங்களை தெரிஞ்சிருக்கும். ஸோ அவர் மூலமா நம்ம இதை சாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா கால் பண்ணி நான் உங்களை மீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்றான். ஸோ அடுத்ததே பார்த்தீங்கன்னா அரசியல்வாதியை போய் மீட் பண்றான். மீட் பண்ணி இவனுடைய பிளானை சொல்றான். இந்த மாதிரி எனக்காக நீங்க ஒன்று பண்ணணும், அந்த பெரியவருடைய வீட்டுக்கு அந்த டாஸ்க் ஃபோர்ஸை அனுப்பணும். அப்படி அனுப்பும்போது சைனீஸ் எம்பசில இருந்து அவருக்கு சப்போர்ட் கூட வரலாம். ஆனா உங்களுக்கும் அதுல நிறைய பேர் தெரியும்ன்றது எனக்கு தெரியும். ஸோ நீங்க அதை வந்து சமாளிச்சு வைக்கணும். அவர் கொஞ்ச நேரம் ஜெயில இருந்தா போதும், நான் சாதிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல இந்த மாமாக்காரரும் நான் இதுக்கு உனக்கு பண்ணணும்னு போது, இங்க பாருங்க மாமாக்காரர் கூட நான் ஒரு டீல் போட்டிருக்கிறேன், அவர் கூட நான் பார்ட்னரா இருக்கிறேன். ஸோ என்ன மீறி அவரால் ஒரு ரூபா கூட செலவு பண்ண முடியாது. உங்களுடைய அந்த பிரச்சாரத்துக்கு கண்டிப்பா அவர் காசு எடுக்கணும்னா அவருக்கு என்கிட்ட பெர்மிஷன் கேட்டாகணும். ஸோ நீங்க எனக்கு இது பண்ணா நான் உங்களுக்காக என்னுடைய சொந்த காசையை உங்களுக்கு பிரச்சாரத்துக்கு கொடுப்பேன், காசு அளவுல நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட இவரும் பாத்தீங்கன்னா யோசித்து சொல்லிட்டேன்ற மாதிரி சொல்லிட்டாரு. அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது யாரை மீட் பண்றாருன்னா மாமாக்காரரை தான் மீட் பண்றாரு. ஸோ மாமாக்காரனுக்கு ஆல்ரெடி இந்த ஃப்ரெண்டுக்காரனுடைய பிளானை பத்தி தெரிஞ்சிருக்கும் போல. நான் சொன்னேன்ல கண்டிப்பா அவன் உங்களை தேடி வருவான்ற மாதிரி, ஸோ நம்ம பிளான் படியே பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட உடனே இவரும் கால் பண்ணி இந்த மாதிரி உன்னுடைய டீலுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. கட் பண்ண அடுத்தது நம்ம ஹீரோயினும் இந்த ஃப்ரெண்டுக்காரனும் பார்த்தீங்கன்னா சேர்மனை மீட் பண்ண வந்திருக்காங்க. அவரை வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்பவே உடம்புக்கு முடியல. இந்த ஃப்ரெண்டுக்காரனை பார்த்ததுமே எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு கேட்கும்போது இந்த ஃப்ரெண்டுக்காரனும் சொல்லிட்டான், அப்பா உங்களுக்கு மறதி நோய் இருக்குது, அப்பப்போ நீங்க நிறைய இதை மறந்துடுவீங்க அப்படின்னதும் அவர் வந்து ரொம்பவே ஃபீல் பண்றாரு. அவருடைய உடம்பு வந்து இப்போ பேரலைஸ் ஆன மாதிரி அப்படியே கீழே விழ போக நம்ம ஃப்ரெண்டுக்காரன் தான் பிடிச்சி, அப்பா உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் இருக்கிற வரை உங்களுக்கு ஒன்றும் ஆக விட மாட்டேன், நீங்க கடைசி வரை என் கூட இருக்கணும் அப்படி இப்படின்னு ரொம்ப எமோஷனலாக பேசுறான். ஸோ இதை பார்த்த ஹீரோயினுக்கும் ரொம்ப எமோஷனல் ஆகுது. அப்புறமா ஹாஸ்பிட்டலை விட்டு வெளியில வந்ததுமே ஃப்ரெண்டுக்காரன் தனியாக உட்காந்து அழுதுட்டு இருப்பான். ஸோ இதை பார்த்த ஹீரோயினுக்கும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால பக்கத்துல போய் பேசலான்ற மாதிரி போவாங்க. ஆனா அவன் என்ன சொல்லுவானா, என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன், இப்போ லேட் ஆயிடுச்சுல, வீட்டுக்கு போ, நான் அப்பாவை பாத்துக்கிறேன், அப்பாவை நினைச்சு எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப ரொம்ப அழுதுட்டு இருப்பான். ஸோ ஹீரோயினும் பாத்தீங்கன்னா இதை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிடுவாங்க. கொஞ்ச தூரம் போனதுக்கு அப்புறம் என்ன நினைச்சாங்கன்னு தெரியல, அப்படியே மெல்ல வராங்க. நம்ம ஃப்ரெண்டுக்காரனை பின்னாடி வழியா ஹக் பண்ணி, உன்னுடைய அப்பா சாகிறதுக்கு முன்னாடி நம்ம என்கேஜ் பண்ணிக்கலாம், நீ வருத்தப்படாத, எல்லாம் நல்லபடியா இருக்கும், உன்னுடைய அப்பாவுக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாருங்க. இங்க நமக்கே இதயம்லாம் நொறுங்கி போயிரும். அந்த ஃப்ரெண்டுக்காரன் பாத்தீங்கன்னா அழுது அழுது கடைசியில எப்படியோ நம்ம ஹீரோயினை கரெக்ட் பண்ணிட்டான் போல. ஸோ அப்படியே ஹக் பண்ணிக்க அப்படியே சீனும் கட் ஆகுது. அப்படியே கட் பண்ணா இன்னைக்கு தான் அந்த பாண்டோடைய மீட்டிங் நடக்க போகுது. யார் அதிக பாண்டை யாருக்கு கொடுக்க போறாங்கன்ற ஒரு கணக்கெடுப்பு எடுப்பாங்க. ஸோ அதனால நம்ம ஹீரோ அந்த ஃப்ரெண்டுக்காரனும் கம்பெனிக்கு வந்துட நம்ம ஹீரோ வந்து ரொம்பவே தைரியமா இருக்கிறான். ஆனா அவனுக்கு தெரியாது இந்த பெரியவருடைய வீட்டுக்கு டாஸ்க் ஃபோர்ஸை வந்து அனுப்ப போறாங்கன்னு. கட் பண்ணா அந்த பெரியவரும் பாத்தீங்கன்னா சரி ஓகே நம்மளும் கம்பெனிக்கு கிளம்புவோம் அப்படின்னு கிளம்பும்போது அந்த இடத்துக்கு டாஸ்க் ஃபோர்ஸை சேர்ந்த நிறைய பேர் வராங்க. இந்த மாதிரி நாங்க பிரைவேட் லோன் டாஸ்க் ஃபோர்ஸை சேர்ந்தவங்க, உங்க பிசினஸ்ல எங்களுக்கு சந்தேகமா இருக்குது, அதனால நாங்க உங்க இடத்த சர்ச் பண்ணணும், போலீஸ் ஸ்டேஷன் வர நீங்க வரணும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்ல உடனே இந்த பெரியவர் பாத்தீங்கன்னா போன் எடுத்து கமிஷனருக்கு கால் பண்ணி பாக்குறாரு. ஆனா எல்லார் போனும் சுவிட்ச் ஆஃப்ல இருக்குது. அவ்வளவுதான், இவருக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. ஏன்னா இன்னும் கொஞ்ச நேரத்துல மீட்டிங் இருக்குது, மீட்டிங் போலனா இவருடைய முப்பது சதவீதம் வந்து ஃபெயில் ஆயிரும் இல்லையா. ஸோ நம்ம ஹீரோ வந்து தோத்து போயிடுவான். இங்க நம்ம மேனேஜருக்கு புரிஞ்சு போகுது கண்டிப்பா இதை அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் பண்றான்ற மாதிரி. உடனே வேகமா ஹீரோவுக்கு கால் பண்ணி சொல்றான். அதுக்குள்ள அந்த பெரியவரை கார்ல ஏத்தி கூட்டிட்டு போயிட்டாங்க. இதை போன்ல கேட்ட நம்ம ஹீரோ வந்து ஷாக் ஆகுறான். என்ன சொல்ற நீ, இன்னும் கொஞ்ச நேரத்துல மீட்டிங் வந்து ஸ்டார்ட் ஆகிடும், இந்த நேரத்துல அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா அப்படின்னும் போது இங்க இந்த ஃப்ரெண்டுக்காரன் வந்து அப்படியே நக்கல் அடிச்சு பேசுறான். என்ன அரெஸ்ட் பண்ணிட்டாங்களா, அவர் ஏதோ தப்பு பண்ணிட்டாரு போல அப்படின்னதும் நீ தான் அதுக்கு காரணமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ உடனே சைனீஸ் எம்பசிக்கு வந்து கால் பண்றான். ஆனா அவர் கூட இருக்கிறதோ நம்ம அரசியல்வாதி. சோ கங்கிட்டன் ஃபோன் பண்றான் அப்படின்னதும் அதை கூட நான் எடுத்து பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் தான்ப்பா அரசியல்வாதி பேசுறேன் அப்படின்னும் போதே நம்ம ஹீரோக்கு தெரிஞ்சிருது இவர் தான் எல்லாத்தையுமே பண்ணிருக்கிறாருன்ற மாதிரி. ஓ நீங்க அந்த ஃப்ரெண்டுக்காரன் சைட்ல போயிட்டீங்களா அப்படின்னும் போது சேச்சே நான் எந்த ஒரு சைடும் இல்லப்பா, வேணா நீ என்கிட்ட இந்த டைம்ல ஏதாவது பிசினஸ் டீல் பேசலாம், எனக்கு ஃபேவரா நீ ஏதாவது கேட்கணும் அப்படின்னதும் நான் என்ன சொன்னாலுமே இப்போ நீங்க எனக்கு ஹெல்ப் பண்ண மாட்டீங்கன்னு எனக்கு தெரியும், ஸோ அதனால உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ண போக இங்க பாரு எனக்கு அந்த ஃப்ரெண்டுக்காரனையும் பிடிக்காது யாரையும் பிடிக்காது, அதனால நான் யாருக்கு வேணாலுமே இப்போ ஹெல்ப் பண்ணுவேன், ஸோ மறந்துடாத அப்படின்னதும் நம்ம ஹீரோ அப்படியே போனை கட் பண்ணிட்டான். கட் பண்ணிட்டு தங்கச்சி பொண்ணுகிட்ட இந்த அரசியல்வாதி நமக்கு ஹெல்ப் பண்ணுவாரா இல்லையான்றது எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த சைடு அரசியல்வாதியும் பாத்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணி இந்த மாதிரி பெரியவரை நீங்க அங்க பிடிச்சி வச்சிருக்கீங்களாமே அவரை வந்து விட்டுருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட அதே மாதிரி அவங்களும் விட்டுடுறாங்க. ஸோ வெளியில தான் நம்ம மேனேஜர் வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பான். ஸோ பெரியவரை பார்த்த மேனேஜரும் எனக்கு தெரியும் கண்டிப்பா சைனீஸ் எம்பசில இருந்து தான் உங்களை காப்பாத்திருப்பாங்க, சீக்கிரம் அங்க போகலான்னு போது சைனீஸ் எம்பசி இல்லையா அதெல்லாம் ஒண்ணு காப்பாத்தலையே, ஏதோ அரசியல்வாதி தான் என்ன வெளியில எடுத்தாரு, சரி மீட்டிங்க்கு லேட் ஆயிடுச்சுல்ல சீக்கிரமா போகலாம் அப்படின்னு சொல்லி மீட்டிங்க்கு வராங்க. அதே டைம்ல மீட்டிங்ல பார்த்தா இங்க வந்து கணக்கெடுப்பு வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. ஃப்ரெண்டுக்காரன் செம சந்தோஷத்துல இருக்கிறான், ஹீரோ வந்து தோக்க போறான்ற மாதிரி. ஆனா ஸ்டார்ட் ஆகுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பெரியவர் என்ட்ரி கொடுக்குறாரு. ஸோ இதை பார்த்து ஃப்ரெண்டுக்காரன் சாக்காக நம்ம ஹீரோவும் சாக்காகிறான், என்னடா இது அரசியல்வாதி நமக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறாருன்ற மாதிரி. அதே டைம்ல இப்போ கணக்கெடுப்பும் ஸ்டார்ட் ஆகுது. அதுல அதிக சதவீதத்துல நம்ம ஹீரோ வந்து கடைசியில ஜெயிச்சிடுறான். ஸோ இப்போ கம்பெனியோடைய அதிக பாண்ட் வந்து நம்ம ஹீரோ கிட்ட இருக்குது, அதாவது ஹீரோ கிட்டையும் இந்த தங்கச்சி கிட்டையும். ஸோ இப்போ தான் இந்த அரசியல்வாதியோடைய பிளானை காட்டுறாங்க.
ஸோ அரசியல்வாதி கிட்ட கண்ணாடிக்காரன் நீங்கள் எதுக்கு ஹீரோவுக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னும் போது, இங்கே பாரு நான் ஹீரோவுக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ணல, நான் ஹெல்ப் பண்ணது அந்த மாமாக்காரருக்கு தான், நான் எப்போதுமே மாமாக்காரனுடைய சைடு தான், ஸோ அவன் தான் இது மூலமாக அந்த டோடோ கம்பெனியை எடுத்துக்க போகிறான் அப்படின்னு இவர் புதுவிதமான பிளான் போடுறாரு. கட் பண்ண அடுத்தது அந்த ஃப்ரெண்டுக்காரனை காமிக்கிறாங்க. அவன் ரொம்பவே சோகமாக உட்காந்து குடிச்சிட்டு இருக்கிறான். அந்த டைம்ல மாமாக்காரர் அங்கே வராரு, சிரிச்சுக்கிட்டே வராரு. என்ன தம்பி கங்கிட்டன் கிட்ட தோத்துட்ட போல, நீ அந்த அரசியல்வாதி கிட்ட போயிருக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா என் கிட்ட வந்திருக்கலாம் அப்படின்னதும் இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது, மெஜாரிட்டி பாண்ட் வந்து அவன் தான் வச்சிருக்கிறான், ஸோ நம்மளுடைய கம்பெனி வந்து பேங்க்ரப்டுக்கு போக போகுது, என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லும்போது தான் நம்ம மாமாக்காரர் வந்து கவலைப்படாத என்கிட்ட ஒரு பிளான் இருக்குது அப்படின்னு வில்லத்தனமா சிரிக்கிறாரு. அப்படியே சீன் கட் பண்ணா நம்ம ஹீரோ வந்து அந்த மேனேஜர் கிட்ட என்ன சொல்றான்னா, நம்ம அந்த ஃப்ரெண்டுக்காரனு ஜெயிச்சாச்சு, இதுக்கப்புறம் நான் ஹீரோயின் கிட்ட ப்ரொபோஸ் பண்ண போறேன் அப்படின்னதும் மேனேஜர் வந்து ஷாக் ஆகுறான். உங்களுக்கு மண்டையில புல்லட் இருக்குதுல்ல, அதை நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்குது, உங்களுக்கு ஏதாவது பெயின் வந்துருமான்ற மாதிரி அப்படின்னதும் நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, என் மூளைக்கு பிரச்சனை வந்தா பரவாயில்ல, ஆனா இது என் இதயத்துக்கு பிரச்சனை வந்துற மாதிரி இருக்குது, என்னால ஹீரோயினை அவனுக்கு விட்டு கொடுக்க முடியாது, ஸோ நான் போய் ஹீரோயின் கிட்ட ப்ரொபோஸ் பண்ணணும், ஸோ என்ன இதுல இருந்து தடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா ஹீரோயினை மீட் பண்ண வந்துட்டான். ஹீரோயின் வந்து அவளுடைய ஃப்ரெண்டு பொண்ணு கூட தனியா வீட்டுக்கு நடந்து போயிட்டு இருப்பா. அவளை மீட் பண்ணி இந்த மாதிரி அவங்ககிட்ட தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட ஹீரோயினுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படியே ஹீரோ கூட நடந்து போக நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, ஒருத்தன் இருந்தான், அவன் மூணு தடவை ஒரே பொண்ணு மேல காதல்ல விழுந்தான். மொதல் டைம் கண்ணு தெரியாம இருக்கும்போது அந்த பொண்ணை அவன் ரொம்பவே நேசிச்சான். அதுக்கப்புறம் பத்து வருஷம் கழிச்சு அதுதான் அந்த பொண்ணுன்னு தெரியாம மறுபடியும் அவன் மேல காதல்ல விழுந்தான். அதுக்கப்புறம் கடைசியா என்ன ஆயிடுச்சுன்னா அவனுக்கு மெமரி லாஸ் ஆயிடுச்சு. மெமரி லாஸ் ஆனதுக்கு அப்புறம் அந்த பொண்ணு மேல அவனுக்கு காதல் வந்துச்சு. ஸோ இது மூலமா என்ன தெரியுதுன்னா அவன் எப்போதுமே அவளை விட்டு கொடுக்க மாட்டான்றது. ஸோ ஜியாங் யோன் எனக்கு தெரியும் நம்ம ரெண்டு பேரும் இதுக்கு முன்னாடி லவ் பண்ணோன்றது அப்படின்னு சொல்ல இந்த பேரை கேட்டதுமே நம்ம ஹீரோயின் அப்படியே ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா ஹீரோயினுடைய உண்மையான பேரே இதுதானே. அது போக நம்ம ஹீரோயின் என்ன சொல்றான்னா, என்னை மன்னிச்சிரு, இதுக்கப்புறம் நான் உன்னை இழக்க விரும்பல, ப்ளீஸ் எனக்கு கஷ்டமா இருக்குன்னு சொல்லிட்டு நீ என்னை விட்டு தள்ளி தள்ளி போகாத அப்படின்னு ஹீரோயினுடைய கையை பிடிச்சிட்டு கண்ணில் கண்ணீரோட ஹீரோயினை பார்த்து கேட்க ஹீரோயினுக்கு இப்போ என்ன சொல்றதுனே தெரியல. ஆல்ரெடி அந்த ஃப்ரெண்டுக்காரங்கிட்ட வந்து இது சொல்லிட்டு வந்துட்டாங்க இல்லையா, ஸோ இப்போ என்ன சொல்ல போறாங்கன்றத நம்ம அடுத்த பார்ட்ல பார்க்கலாம். ஸோ இனிமே மொத்தமாக பார்த்தீங்கன்னா எட்டு பார்ட் தான் வரும். சீக்கிரமா அதை முடிச்சிடலாம் சரியா. என்னைக்காவது ஒரு ரெண்டு நாள் நான் ரெண்டு பார்ட்டை போட்டு சீக்கிரமா கம்ப்ளீட் பண்ணிடுறேன். ஒரு ஆறு நாளைக்குள்ள வேகமாக முடிச்சிடலாம். ஸோ ஹீரோயின் என்ன சொல்ல போறாங்கன்றதை நீங்க கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது போக அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன பண்ண போறான், மாமாக்காரருடைய பிளான் என்ன அப்படின்ற எல்லாத்தையுமே நம்ம அடுத்தடுத்த பார்ட்டில் பார்த்து சீக்கிரமா முடிச்சிடலாம். சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பார்த்துக்கோங்க.